வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு இருபத்தி நான்கு, கரணம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. திதி இன்று காலை ஏழு ஐம்பத்தி நான்கு வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று அதிகாலை பனிரெண்டு நான்கு வரை கேட்டை, பின்பு மூலம். யோகம் இன்று அதிகாலை பனிரெண்டு நான்கு வரை மரண யோகம், பின்பு காலை ஆறு இருபத்தி மூன்று வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை பனிரெண்டு நான்கு வரை பரணி, பின்பு கிருத்திகை.
குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். வீட்டில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். மற்ற ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். அனுபவங்கள் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். அலைச்சல்கள் கூடும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலையும் உருவாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி ஆதரவுகள் கூடும். பரணி ஆதரவுகள் மேலோங்கும். கிருத்திகை நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். பேச்சுக்களை குறைப்பது நல்லது. தேகநலன் சீராகும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. அலைச்சல்களினால் நிதானமாக செயல்படவும். நிம்மதி கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோஹிணி வளமான நாள். மிருகசிரீஷம் நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குழந்தைகளின் மூலம் சுப செலவுகள் ஏற்படும். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசிரீஷம் ஆர்வம் ஏற்படும். திருவாதிரை வருமானம் கூடும். புனர்பூசம் வளர்ச்சிகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, எதிலும் சந்தோஷத்துடன் செயல்படுவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வீட்டில் ஆதரவுகள் கிடைக்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் லாபங்கள் கூடும். பூசம் ஆர்வமான நிலை உருவாகும். ஆயில்யம் நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, பொருள் வரவுகள் அதிகமாகும். எடுக்கும் முயற்சிகளில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தொழிலில் லாபமான நிலை உருவாகும். அலைச்சல்கள் மேலோங்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். அலைச்சல்களின் மூலம் பொருள் வரவுகள் அதிகமாகும். வருமானம் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் அனுபவங்கள் கிடைக்கும். பூரம் நெருக்கம் ஏற்படும். உத்திரம் பொருள் வரவுகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். தடைகள் விலகும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். சொந்த பந்தங்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. எடுக்கும் முயற்சிகளில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆதரவுகள் அதிகமாகும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் பிரச்சனைகள் தீரும். ஹஸ்தம் கௌரவங்கள் மேலோங்கும். சித்திரை ஆதரவுகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் நிலம் நீங்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அலைச்சல்களின் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும்.
ஒத்துழைப்பான நிலை அமைய பெறுவீர்கள். திறமைகள் அதிகமாகும். நல்ல விதமான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். நன்மைகளும் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை நினைத்தது நிறைவேறும். சுவாதி அனுகூலங்கள் ஏற்படும். விசாகம் சந்தர்ப்பங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிகராசி நேயர்களை, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். குடன் கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கூட கிடைக்கும். உடன் இருப்பவர்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் ஆதரவுகள் அதிகமாகும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். உதவிகள் செய்து மகிழ்வீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். விசாகம் மகிழ்ச்சியான நாள். அனுஷம் நட்புகள் கிடைக்கும். கேட்டை தன்னம்பிக்கை அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தனு
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
ராசி நேயர்களே, தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வீடு கட்டும் சிந்தனைகள் உருவாகும். எதிலும் யோசித்து செயல்படுத்துவீர்கள். வேலை தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். வழக்கு விஷயங்களில் அலைச்சல்கள் கூடும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூராடம் அலைச்சல்கள் அதிகமாகும். உத்திராடம் நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆதரவான நிலை அமைய பெறுவீர்கள். எதிர்ப்புகள் விலகும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கூடும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அமைதியான நிலை உருவாகும். சிக்கல்களும் தீரும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திராடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். திருவோணம் எதிர்ப்புகள் விலகும். அவிட்டம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எதிர்பாராத பொருள் வரவுகள் உருவாகும். எதிர்ப்புகள் நீங்கி வெற்றிகளும் கிடைக்கும். மனதில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கை மேலோங்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வாழ்க்கையில் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். நிம்மதியும் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் வளமான நாள். சதயம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூரட்டாதி ஆர்வம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். கவலைகள் நீங்கி நிம்மதியான நிலை உருவாகும். பொருள் வரவுகள் கூடும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் மூலம் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். வியாபாரம் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். தன்னம்பிக்கையும் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி கௌரவங்கள் கூடும். உத்திரட்டாதி பொருள் வரவுகள் அதிகமாகும். ரேவதி நிம்மதி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.